அன்புக்குரியவர்களே, உங்களை பயப்பட வைக்கிற, சந்தேகப்பட வைக்கிற எதுவுமே சாத்தானிடமிருந்து மட்டுமே வருகிறது, கடவுளிடமிருந்து கிடையாது. கடவுள் நமக்கு பயமுறுத்துகிற ஆவியை அல்ல, மாறாக பலப்படுத்துகிற ஆவியால் நிரப்பியிருக்கிறார். சாத்தான் தந்திரங்களை மட்டுமே நம்பி வாழ்கிறவன். ஆனால் நாமோ தந்திரங்களை ஜெயித்தவரை கொண்டு வாழ்கிறவர்கள். இதை உணர்ந்தவர்களாய் வாழ்க்கையில் எல்லாவித பயங்களையும் உதறி தள்ளிவிட்டு என்னை பலப்படுத்துகிற அவரின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் எனக்கு உண்டு என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார். எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துகிற நீர் எங்களை உயர்த்த வல்லவர் என்ற நம்பிக்கையோடு வாழ உம்முடைய அருளை தாரும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.